தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் அருகே துரைசாமிபுரத்தில் இரண்டு பஸ்ஸுகள் மோதி ஏற்பட்ட விபத்தில் பயணிகள் 8 பேர் உயிரிழந்தனர். 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். சம்பவ இடத்தில் மீட்புப் பணிகள் முழுவீச்சில் நடக்கின்றன. தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் அருகே இடைகால் துரைசாமிபுரத்தில் இன்று நவம்பர் 24 காலை 11 மணியளவில் KSR என்ற தனியார் பஸ் வந்து கொண்டிருந்தது. அப்போது கோவில்பட்டியில் இருந்து தென்காசி நோக்கி MR Gopalan என்ற பஸ் வந்தது. இரண்டு பஸ்ஸுகளும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டன. இந்த சம்பவத்தில் பயணிகள் 8 பேர் பலியாகியுள்ளனர். 20க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்துள்ளனர். போலீசார், பொதுமக்கள் உதவியுடன் மீட்புப் பணிகள் நடக்கின்றன. சம்பவ இடத்தில் கலெக்டர் கமல் கிஷோர் மற்றும் உயர் அதிகாரிகள் முகாமிட்டு பணிகளை செய்து வருகின்றனர். காயமடைந்தவர்கள் தென்காசி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பலர் படுகாயமடைந்த நிலையில் இருப்பதால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கும் என அஞ்சப்படுகிறது.